அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கல்பனா புலிப்பாணி, போகர் புலிப்பாணி வைத்தியன், பழனி. இப்போ வர கோடை காலத்தில் வந்து கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் அவங்க உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். முக்கியமாக வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிக வெயிலாக இருக்கிற டைமில் வெளியில் போகிறத தவிர்க்கலாம். ஈவினிங் டைமில் நல்ல காற்றோட்டமான டைமில் வந்து வெளியில் வாக்கிங், சும்மா ஒரு சின்ன வாக்கிங் வந்து போய்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா டைட்டான ட்ரெஸ்லாம் அணியாமல் நல்லா ப்ரீத்தபிள் கிளாத்ஸ், அதாவது வந்து காட்டன், லினன் இந்த மாதிரியான ஆடைகளை வந்து அணியிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து நல்லா கார்பனேட்டட், கர்ப்பிணிகளாட்டம் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அதாவது கொக்கோ கோலா, ஃபேண்டா இந்த மாதிரியான இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வந்து வீட்டிலேயே வந்து இளநீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம். வீட்டிலேயே வந்து நம்ம வந்து ஃப்ரூட் ஜூஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலத்தில் வந்து தவறாமல் 2 வேளை குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண்கள் வந்து வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது ஃபுல் ஹேண்ட் போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹெல்மெட்டு, சன்கிளாசஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.